உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Astro Ravi நேயர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். நான் பாரம்பரிய ஜோதிடர் ப. ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அக்டோபர் மாதத்துக்குண்டான மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறேங்க. இந்த 2025 வரக்கூடிய இந்த அக்டோபர் மாதம் கடக ராசியில் பிறந்தவங்களுக்கு சாதகமான பலன்களை கொடுக்க போகிறாரா அல்லது பாதகமான பலன்களை கொடுக்க போகிறாரா அப்படின்றத பற்றி தான் இந்த காணொலியில் இப்போ பார்த்துட்ருக்குறோம். காலபுருஷவனுக்கு தத்துவப்படி நாலாவது ராசி தான் இந்த கடகராசி. கடக ராசியில் பிறந்தவங்களுக்கு எவ்வாறு இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடக ராசிக்காரங்களுக்கு இதுக்கு முன்னாடி எதை சாப்பிட்டா நம்ம பித்தம் தெளியுமோ அப்படின்னு இருந்து வந்த கடகராசிக்காரங்களுக்கு அருமையான ஒரு யோகத்தை இப்போ கொடுத்துருக்கிறார். அதுவும் ஒரு கல்லில் ரெண்டு மாங்கான்ற மாதிரி. ஏன்னா இந்த கடகராசிக்காரங்களுக்கு கிட்டத்தட்ட அஷ்டமத்து சனியில் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்து இன்றைக்கி எல்லாமே அழிச்சிட்டு இழந்துட்டு ஒன்றும் இல்லாமல் வெறுங்கையை வீசிட்டு வரக்கூடிய கடகராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஒரு சூப்பரான ஒரு யோகத்தை இப்போ கொடுத்துருக்கிறார். என்ன யோகம் அப்படின்னு பார்த்தா, எடுத்த உடனே ஒரு ஜாதகத்தில் நம்ம என்ன நல்லா இருக்குன்னு பார்க்குறோம்னா குரு நல்லா இருக்கிறாரா அப்படின்றத தான் பார்க்குறோம் இல்லைங்களா? அப்படி பார்த்தா உங்களுக்கு குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது 11ஆம் இடம் லாபஸ்தானத்தில் இருந்த குரு பகவான் மே மாதம் 14ஆம் தேதி அன்னைக்கு பெயர்ச்சி அடைஞ்சு மிதுன ராசிக்கு வந்தார். அப்போ உங்கள் ராசிக்கு 12வது வீட்டில் வந்து உக்காந்துட்டார். 12ஆம் இடம் அப்படின்னா மறைவு ஸ்தானம். அப்போ உக்காந்து நிறைய கஷ்டங்கள் கொடுத்துட்டார். வெள்ளாமை பண்ணவங்களுக்கு வெள்ளாமை நஷ்டம், பால் வாகனத்தை நம்பி இருந்தவங்களுக்கு பால் வாகன நஷ்டம், அதாவது ஐடி கம்பெனியில் வேலை செஞ்சவங்களுக்கு கூட வேலை பறி போயிருக்கலாம், வேலையில் பிரச்சனை கொடுத்துருக்கலாம். சொந்த பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே பார்த்தீங்க அப்படின்னா தொழில் ரீதியான ஒரு கஷ்டங்கள். இது போக அதாவதுன்றது நான் ஒரு உத்தியோகத்தில் இருக்கிறேன்னு சொன்னவங்களுக்கு கூட உத்தியோக பிரச்சனை, அந்த அலுவலக பிரச்சனை, தேவையில்லாத மனஸ்தாபங்கள், இது எல்லாமே கொடுத்தது சரிங்களா? இதை தாண்டி இப்போ உங்களுக்கு என்ன நல்ல நேரம் வரப்போகுது அப்படின்னு முதல்ல பார்த்தீங்கன்னா, இப்போ குரு பகவான் இந்த அக்டோபர் மாதம் 17ஆம் தேதி அதிசாரம் வாங்கி உங்கள் ராசிக்கு தான் குரு வரார். இது நிறைய பேருக்கு தெரியுமோ தெரியாதோ தெரிஞ்சுக்கோங்க. குரு வந்து உங்கள் வீட்டுக்கு தான் வரார் இப்போ 17ஆம் தேதி. அப்போ 17ஆம் தேதி அக்டோபர் மாதம் 17ஆம் தேதியிலிருந்து நவம்பர் மாதம் 11ஆம் தேதி வரைக்கும் 26 நாள் குரு உங்கள் வீட்டில் தான் இருக்க போகிறாரு. அப்போ இருந்து உங்களுடைய தேவைகள் என்ன அது உங்களுக்கு நிறைவேற்றி கொடுக்க போகிறாரு.
நம்ம ஒரு வீட்டில் வாடகைக்கு இருக்கிறோம். அந்த வீட்டில் இருக்கக்கூடிய நல்லது கெட்டதெல்லாம் யார் சரி பண்ணி கொடுக்கணும்? அந்த ஹவுஸ் ஓனர் தான் சரி பண்ணி கொடுக்கணும் இல்லைங்களா? அப்படி பார்த்தா உங்கள் வீட்டுக்கு அதிபதி யாருன்னா சந்திரன். நவ தேவதை, நவகிரகத்திலேயே அதிதேவதை யாருன்னா சந்திரன் தான். அந்த சந்திரனுடைய கணவன் தான் இந்த குரு. இது முதல்ல நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. உங்கள் ராசிக்கு அதிபதி யாருன்னா சந்திரன் இல்லைங்களா? அந்த சந்திரனுடைய கணவன் தான் இந்த குரு. அப்போ இந்த சந்திரன் வந்து பார்த்தா தாய், குருன்றது கணவன். அதாவது இவங்க ரெண்டு பேர்த்தனுடைய வாரிசு தான் புதன். அப்போ புதனுடைய வீட்டில் இருந்துட்டு தான், மகன் வீட்டில் இருந்துட்டு தான் இப்போ மனைவி வீட்டுக்கு குரு வந்து அதிசாரம் வாங்கி வராரு. அப்போ குரு பகவான் வந்து கடகராசிக்கு வந்து தன் மனைவி வீட்டில் வந்து உட்காரும்போது உச்சம் அடைகிறார். உச்சம்னா என்னங்க அப்படின்னு பார்த்தா அதிர்ஷ்டம். ரெண்டே ரெண்டு தான், நல்லது கெட்டது. நீச்சம் அப்படின்னா செயல் இழந்துட்டார், வேலை செய்ய மாட்டார், அவ்வளோதான். உச்சம் அப்படின்னா அதிர்ஷ்டம், நல்லதை மட்டும்தான் கொடுக்க போகிறார், அதுதான் உச்சம். அப்போ குரு வந்து உச்சமாகிறது யார் வீட்டில்? தன்னுடைய மனைவி வீட்டில் வந்து உங்கள் ராசியில் தான் உச்சமாகிறார். அப்போ உச்சமடையும் போது 26 நாளில் என்னென்ன கொடுப்பார் தெரியுங்களா? தொழில் ப்ரமோஷன், சம்பள உயர்வு, தொழிலில் மாற்றம், சொந்த தொழில் ஆரம்பிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு. ஏற்கனவே நீங்கள் வந்து மோட்டார் வண்டி வாகன தொழில் செய்திருந்தாலும், உணவுக்கு சம்மந்தப்பட்ட துறையில் இருந்திருந்தாலும், அக்ரி வகையில் இருந்திருந்தாலும், மருத்துவச்சார வகையில் இருந்திருந்தாலும், உங்களுக்கு பதவியில் இருந்திருந்தாலும், கண்டிப்பாக பல குழப்பங்கள் கொடுத்திருந்தாலும் இப்போ என்ன பண்ணுறாரு அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த குரு பகவான் உச்சம் அடையும் போது அதில் உங்களுக்கு அடுத்தது ஒரு டாப்அப் பண்ணி கொடுக்குறாரு. அதாவது நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்குறாரு. இந்த 26 நாளில் ரொம்ப நாளாக ஒரு கனவை வச்சுருந்துருப்பீங்கள்ல, இடம் வாங்கணும், வீடு கட்டணும், தொழில் ஆரம்பிக்கணும், நம்ம பிள்ளைங்களுக்கு நல்ல படிப்பு கொடுக்கணும், வாழ்க்கை கொடுக்கணும், திருமண யோகத்தை கொடுக்கணும், அதாவது நம்ம பட்ட கஷ்டம் நம்ம பிள்ளைங்க படக்கூடாது, இது போல் நிறைய ஒரு கனவு கற்பனையோடு இருந்திருப்பீங்க. அது எதுவுமே நடந்திருக்காது. அந்த டைமெல்லாம் இப்போ ஒர்க் அவுட் ஆகும், சரிங்களா? அதே சமயத்தில் ஏன்னா குரு பகவான் வந்து உங்கள் ராசியில் உட்காரும்போது நிச்சயமாக உங்கள் தேவை என்னன்றது அவங்களுக்கு தெரியும். கல்யாணம் ஆகலையா உங்களுக்கு கல்யாணம் எதிர்பார்ப்பீங்க, குழந்தை இல்லையா குழந்தை எதிர்பார்ப்பீங்க, கடன் பிரச்சனை இருக்குதா கடன் தீர்ந்தா போதும்னு நினைப்பீங்க. இதை தாண்டி நம்ம குடும்பத்தோடு செட்டில் ஆகணும், சந்தோஷமாக இருக்குன்னு நினைப்பீங்க. காதல், கல்யாணம், இது மாதிரி காதலர்களுக்கெல்லாம் இன்றைக்கி ஓரளவுக்கு இந்த குரு பகவான் சப்போர்ட் பண்ணுவார். இன்றைக்கி காதல் கல்யாணத்துக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு சப்போர்ட் பண்ணுவார். ஒன்றாச்சுங்களா? எப்படி பார்த்தாலும் குரு வந்து அதிசாரம் வாங்கி உக்காடுறாரு அப்படின்னா அந்த 26 நாள் உங்களுடைய வளர்ச்சிக்காக வேண்டி முழுக்க முழுக்க உங்கள் வீட்டுக்கு வராரு. அதனால் நிச்சயம் நல்ல மாற்றங்களை எதிர்பார்க்கலாம், சரிங்களா? இப்படி இருக்கும்போது அப்போ குரு பகவான் வந்து உங்கள் ராசிக்கு வர்றது ஒரு வகையில் பரவாயில்லை. உங்களுக்கு அஷ்டமத்து சனி ஆல்ரெடி உங்களுக்கு வந்து மார்ச் 29 முடிஞ்சு போச்சு. அந்த ஒரு வகையில் உங்களுக்கு பரவாயில்லை. அதை தாண்டி உங்களுக்கு 2ஆம் இட தனஸ்தானத்துக்கு அதிபதி சூரியன் உங்கள் ரெண்டாவது வீடு யாருதுன்னா சிம்மராசி. அந்த சிம்மராசிக்கு அதிபதி யாருன்னா சூரியன். அந்த சூரியன் போய் இப்போ வந்து எங்கே உட்காந்துருக்கிறாரு? தைரியஸ்தானத்தில் உட்காந்துருக்கிறாரு. தனஸ்தானத்துக்கு அதிபதி தைரியஸ்தானத்தில் உட்காந்துருக்கும் போது நிச்சயமாக என்ன பண்ணுறாருன்னா 18 தேதி வரைக்குமே உங்களுக்கு நிறைய தைரியத்தை கொடுக்குறாரு. நான் இருக்கிறேன், நீங்கள் பண்ணுங்க. ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு ஒரு மாற்றத்தை கொடுப்பார். மறைமுகமாக உங்களுக்கு சப்போர்ட் கொடுப்பார். அனுபவங்கள் நிறைய அந்த மாதம் கற்றுக்க போகிறீங்க. சரிங்களா? அப்போ 18 தேதி வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா தைரியஸ்தானத்தில் இருக்கிறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா சுகஸ்தானத்துக்கு போகிறாரு. சூரியன் போய் துளாராசிக்கு போகிறார். 18ஆம் தேதிக்கு மேலே அவர் துளாராசிக்கு போயிடுவார். அப்படி போயிட்டார் அப்படின்னா என்ன பண்ணுறாரு அப்படின்னா ஹெல்த் பிரச்சனை உங்களுக்கு சரியாகும். உடல் உபாதைகள் பிரச்சனைலாம் கண்டிப்பாக குறையும். பிரச்சனைன்னு வரும்போது சரி பண்ணிக்கோ. உங்களுக்கு மெயினாக பிரச்சனை பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு இந்த கடகராசிக்காரங்களுக்கு வந்து மெயின் பிரச்சனை பார்த்தா மார்பக பிரச்சனை கண்டிப்பாக நிறைய பேர் கொடுத்துருக்கோம். சரிங்களா? ஏன்னா உங்களுக்கு வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா கடகராசி மார்பக பிரச்சனை, அதாவது வந்து உடம்பு உடல் உபாதைகள் மறைமுகமாக கொடுத்துட்டு இருந்தால் கூட இது எல்லாமே உங்களுக்கு குறையிறதுக்கு மாறுறதுக்கு கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அப்படி இருக்கும்போது உங்களுடைய ராசிக்கு முதல்ல நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா ஜாதகத்தை தொட்டு பாருங்கள். இது என்ன பண்ணலாம், என்ன செஞ்சால் நமக்கு நல்லா இருக்கும். இது வரைக்கும் யானதானமாக இருந்துட்டோம், பொழுது போன பிறகு புத்தி வந்த மாதிரி காலையில் பார்த்தா சாயந்தரம் ஆகட்டும் அது பண்ணுறேன் இது பண்ணுறேன்றீங்க, சாயந்தரமான விடியிட்டும் பாருன்றீங்க. ஆனால் இதெல்லாம் தாண்டி வாழ்கிற இடத்துக்கு இப்போ வந்திருந்தீங்க, வாழலை, இதுக்கு மேலே நீங்கள் வாழ போகிறீங்க. இதை நீங்கள் அனுபவித்து பார்த்து சொல்லுங்கள். சரிங்களா? அப்போ இதை தாண்டி பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் ராசிக்கு ரெண்டாவது பாவகத்தில் யார் இருக்கிறாங்க? சுக்கிரன் இருக்கிறார். அப்போ தனஸ்தானத்தில் சுக்கிரன் இருக்கும்போது மனைவி வகையில் உங்களுக்கு ஏதோ ஒரு பெனிஃபிட் கண்டிப்பாக கொடுப்பார். இல்லைங்க எனக்கு கல்யாணம் ஆகலைங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா தாயினால் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாரு. சரிங்களா? அப்போ சுக்கிரன் வந்து தனஸ்தானத்தில் இருக்கிறார். அப்போ சுக்கிரன் தனஸ்தானத்தில் உட்காரும்போது என்ன பண்ணுறாரு? 9 தேதி வரைக்கும் மனைவிக்கு இப்போ திருமணம் ஆயிருந்ததுன்னா மனைவிக்கு நிச்சயமாக அவங்களுக்கு வந்து என்ன கொடுக்குறாரு? அதாவது தொழில் மாற்றத்தை கொடுக்குறாரு, தொழில் ரீதியாக சப்போர்ட் கொடுக்குறாரு, சம்பள உயர்வு, கைத்தட்டல் பாராட்டுகள் கொடுக்குறாரு. ஒரு காரியம் முடியாத தயங்க நின்னவங்களுக்கு முடியுன்ற தன்னம்பிக்கை கொடுக்குறாரு. 9 தேதி வரைக்கும் சூப்பராக இருக்கும். 9 தேதிக்கு மேலே என்ன ஆச்சுங்கன்னு கேட்டிங்கன்னா அவர் வந்து என்ன பண்ணுறாருன்னா கன்னி ராசிக்கு போகிறாரு. கன்னி ராசிக்கு போய் அந்த சுக்கிரன் நீச்சம் அடைகிறார். நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, சூரியன் போய் துளாராசியில் நீச்சமாகிறாருன்னு. அதாவது 18ஆம் தேதி அது மாதிரின்றது 9ஆம் தேதிக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு சுக்கிர பகவான் கன்னி ராசியில் போய் நீச்சமாகிறார். அப்போ என்ன ஆகுதுன்னா மனைவி அல்லது அதாவது தன்னோட தந்தை இவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ளார ஏதாவது சலுப்பு சங்கடங்கள் வர்றதுக்கு வாய்ப்புண்டு. ஏன்னா சூரியன் நீச்சம், சூரியன்றது தந்தை, உங்களுடைய தந்தை. சுக்கிரன்றது யாருன்னா மனைவி, கல்யாணம் ஆகாதவங்களுக்கு அம்மா. அப்போ சூரியன் நீச்சம், சுக்கிரன் நீச்சம். அப்போ என்ன பண்ணுவார்? அப்பாவுக்கும் மனைவிக்கும் வாக்குவாதம் வரலாம், கல்யாணம் ஆகாதவங்களுக்கு அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் வாக்குவாதம் வரலாம். கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது நல்லது. சரிங்களா? அப்போ இது போக பார்த்தீங்க அப்படின்னா இப்போ பொதுவாகவே செவ்வாய் பகவான் உங்களுக்கு எங்கே இருக்கிறார் அப்படின்னா 4ஆம் இடம் சுகஸ்தானத்தில் இருக்கிறார். அப்போ செவ்வாய் பகவான் 4ஆம் இடம் சுகஸ்தானத்தில் துலா ராசியில் இருக்கும்போது அப்போ எப்படி பார்த்தாலும் 27 தேதிக்குள்ளார பார்த்தா இந்த கடன் பிரச்சனை நிறைய இருந்து கஷ்டப்பட்டு கழுத்து பிடிக்கிற மாதிரி இருந்து ஒன்றுமே என்னால் பண்ண முடியலைங்க, உழைப்புக்கு தகுந்த உயரவில்லை, வயசுக்கு தகுந்த வளர்ச்சி இல்லை, நான் கிட்டத்தட்ட மாடு மாதிரி நான் உழைக்கிறேங்க, மனுஷனுக்கு உண்டான மதிப்பு மரியாதை கூட இல்லைங்க, நான் பிறந்ததே இன்றைக்கி வந்து அர்த்தமில்லாத வாழ்க்கை வாழ்கிறேன் அப்படின்னு நினைக்கிற கடகராசிக்காரங்களுக்கெல்லாம் நான் சொல்கிறது ஒன்றே ஒன்று தான். அதாவது வந்து உங்களுடைய பயணம் நிச்சயமாக நல்லதாக இருந்தால் பாதை உங்களுக்கு நல்லாவே இருக்க போகுது. அந்த பாதையில் உங்களோட பயணம் நல்லா ட்ராவல் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஏன்னா இன்றைக்கி என்ன அப்படின்னா பழக்கமில்லாத பாதையில் பயணம் பண்ணும்போது கொஞ்சம் ஸ்பீடு பிரேக்கு குண்டு குழியெல்லாம் இருக்கும், கொஞ்சம் பார்த்து நிதானமாக தான் போகணும். அதே பழக்கப்பட்ட பாதையில் பயணம் பண்ணும்போது ரெகுலராக போயிட்டு வர பாதை நமக்கு எந்த இடத்துல என்ன இருக்குன்னு நமக்கு தெரியும். அந்த மாதிரி உங்களுடைய பயணம் இந்த மாதம் நல்லா இருக்க போகுது. சரிங்களா? இதை தவிர எனக்கு திருமணம் எனக்கு எப்போ நடக்கும், குழந்தை பாக்கியம் எனக்கு எப்போ கொடுக்கும், என்னுடைய அதாவது என்ன தொழில் செஞ்சால் எனக்கு நல்லா இருக்கும், என்னோடய ஆயுள் காலம் எப்படி இருக்குது, இதை பற்றி இண்டிவிஜுவலாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா உங்கள் சுய ஜாதகத்தை பாருங்கள். ஏன்னா இப்போ கல்யாணம் ஆயிரம்னு கடகராசிக்காரங்க சொன்னால் எல்லாத்துக்குமே கல்யாணம் இப்போ ஆகுமா? ஆகாது இல்லையா? குழந்தை பிறக்கும் கடகராசிக்காரங்களுக்கு எல்லாத்துக்குமே இப்போ குழந்தை பிறந்துருமா? கிடையாது. அவங்க அவங்க ஜாதகத்தில் புத்திர பாக்கியத்துக்கு 5ஆம் இடம் நல்லா இருக்கணும், கலஸ்தரஸ்தானத்துக்கு 7ஆம் இடம் நல்லா இருக்கணும், தொழில் ஸ்தானத்துக்கு 10ஆம் இடம் நல்லா இருக்கணும். அது போக நம்மளோட ஹெல்த்து பிரச்சனைக்கு என்ன பண்ணணும்னா 8ஆம் இடம் நல்லா இருக்கணும். இது போல் ஒவ்வொரு இடம் நமக்கு நல்லா இருந்தால் தான் சுய ஜாதகத்துக்கு தகுந்த மாதிரி நமக்கு பலன் கொடுப்பார். சரிங்களா? அதனால் எனக்கு தெரிஞ்சு எல்லா வகையிலும் பார்த்தா கடகராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் நல்லா சப்போர்ட்டாக தான் இருக்குது. ஓரளவுக்கு நல்ல பெனிஃபிட் கொடுக்குற அளவுக்கு தான் இருக்குது. இதை நீங்கள் பார்த்துட்டு சொல்லுங்கள் என்னன்ட்டு. சரிங்களா? அதே மாதிரின்றது நம்ம சேனலை இதுக்கு முன்னாடி பார்க்காதவங்களாக இருந்து ஃபஸ்ட்டு தடவை பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் வந்து உங்களோட நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் எதாவது சொல்ல வரதை கமெண்டில் சொல்லுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன். அதுபோக உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி எவ்வளவு நேரம் என்னோடய காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசிலிருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.